Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. நாட்டில் புதிய அரசாங்கம் பொறுப்பேற்று பாரியதொரு அபிவிருத்தி திட்டங்களோடு மக்களினுடைய மிக பெரும் அபிலாஷைகளோடு வாக்கு பலத்தோடு தற்போது நாட்டையே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நாட்டினுடைய அபிவிருத்திக்காகவே செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாடாளுமன்றத்திலே இருக்கக்கூடிய நூற்று ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் மாதாந்த ஊதியம் பெறாமல் மக்களுக்காக சேவை செய்ய போகிறோம் என்பது சம்பந்தமாக இன்னும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் சொல்லியிருந்தார். அது நிச்சயமாகவே மக்களால் பேசப்படுகின்ற, வைரலாகி இருக்கக்கூடிய, பாராட்டப்படுகின்ற ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதற்கிடையில் பாராளுமன்ற சபாநாயகர் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். தனி ஒரு நபராக இருந்து சுயேட்சை குழுவாக போட்டியிட்டு யாழ்ப்பாணத்திலே மிக பெரும் வாக்கு பலத்தை பெற்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சம்பந்தமாக பாராளுமன்ற சபாநாயகருடைய கருத்து வெளியாகி இருக்கிறது. பத்தாவது நாடாளுமன்றத்துக்காக தேர்வாகி இருக்கக்கூடிய புதிய நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனன் ராமநாதன் சம்பந்தமாகத்தான் அவர் ஒரு தெளிவுபடுத்தலை கொடுத்திருக்கிறார். கண்டிக்கு சென்றவர் அதன் பின்னராக ஊடகங்களுக்கு கருத்தை சொல்லியிருக்கிறார். மிக முக்கியமாக ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலும் ஒரு சட்டத்தரணி மூலமாக முறைப்பாடானது உங்களுக்கு தெரிந்திருக்கும். இனவாதத்தை பேசுகிறார். இப்போதும் அதனை மாற்றி அமைப்பதற்கான முயற்சிகளோடு இருக்கிறார். இனவாதத்தை எப்போதுமே விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசாங்கம் இனவாதம் இனி இருக்கக்கூடாது, ஜனாதிபதியினுடைய அக்கிராசன உரையிலும் கூட இனவாதம் இனி ஒட்டுமொத்தமாக இல்லாத ஒழிக்கப்படும், அதை பேச முடியாது, இல்லை என்று சொன்னால் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது சம்பந்தமாக தீவிரமான கருத்துக்களையும் ஜனாதிபதி சொல்லியிருந்தார். அதற்கிடையில் தான் புதிய சபாநாயகர் அசோக் ரங்வல அவர்களும் ராமநாதன் அர்ச்சுனா சம்பந்தமாக தன்னுடைய கருத்தையும் தெளிவுபடுத்தி இருக்கிறார். பத்தாவது நாடாளுமன்ற அமர்வு ஆரம்பமாகும் போது ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய பேஸ்புக் பேஜிலே சுயமாக எடுத்த ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தார். அதில் சம்பிரதாயத்தை மாற்றப் போகிறோம், அதற்காக தானே வந்திருக்கிறோம், இந்த இடத்தில் எதிர்க்கட்சி தலைவருடைய பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறதா, எந்த இடத்திலும் எல்லோரும் இருக்கலாம் என்பது சம்பந்தமாக ஒரு புரியாத ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். நிச்சயமாகவே ஒரு இடத்துக்கு சென்றால் அந்த இடத்தினுடைய தெளிவு இருக்க வேண்டும். பாராளுமன்ற நிலையியல் கட்டளையில் இருப்பது சபாநாயகனுடைய, எதிர்க்கட்சி தலைவரினுடைய, எதிர்க்கட்சி கொறடாவினுடைய மிக முக்கியமான ஆசனங்களில் இருக்க முடியாது என்பது அவரவருக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு விடயமாகவே இருக்கிறது. அதையும் தாண்டி நிலையியல் கட்டளையை பொருட்படுத்தாமல் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் எதிர்க்கட்சி தலைவருடைய ஆசனத்தில் இருந்ததால் பாராளுமன்ற பணியாளர் ஒருவர் அவரோடு வாத பிரதிவாதங்களை முன்வைத்திருந்தார். இருந்தாலும் அந்த இடத்திலிருந்து அவர் வேறு ஒரு இடத்தில் இருப்பதாக தெரியவில்லை. தொடர்ச்சியாகவே பாராளுமன்றம் கலைவதற்கு இடையிலும் அவர் அந்த இடத்திலேயே இருந்தார். அது ஒரு பேசுபொருளாகவே மாறியிருந்தது. இப்படி ஒரு விஷயத்தை தெளிவாக செய்யாமல் இருப்பவர் மக்களுக்கு எவ்வாறு சேவை செய்ய போகிறார், இனவாதத்தை மாத்திரம்தான் இங்கே கக்கிக் கொண்டிருக்கலாம் என்பது சம்பந்தமாக எல்லோருமே அரசல் புரசலாக பேசுகிறார்கள். இதற்கிடையில் தான் இனவாதம் சம்பந்தமாகவும் இப்படியான தேவையற்ற கருத்துக்களையும் சொல்வது சபாநாயகருக்கு சென்றிருக்கிறது. எனவே கண்டிக்கு விஜயம் செய்தவர் ஊடகங்களுக்கு என்ன சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால், தனியொரு நபராக வித்தியாசமான கருத்துக்களை எல்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினுடைய அபிலாஷைகள் என்னன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா மக்கள் மிக பெரும் தெளிவான வாக்கு பலத்தோடு அவரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அபிலாஷைகள் மிக தெளிவாக தெரிகிறது. எனவே மக்கள் இனவாதம் சம்பந்தமாக எந்த ஒரு விடயத்தையுமே எதிர்பார்க்கல.
அதனால்தான் எங்களினுடைய வெற்றி இலங்கை பூராகவுமே எங்களுக்கு மிக பெருமையாக கிடைத்திருக்கிறது என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆனா ஒற்றுமையோடு நாட்டை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்றது மக்களினுடைய எதிர்பார்ப்பாய் இருக்கு என்றும் சபாநாயகர் கண்டியில சொல்லியிருக்கார். அதற்கு மிக முக்கியமானது ஜனாதிபதி தான். தனி ஒரு நபருக்காக மிக பெரும் வாக்குபலம் கிடைத்தது எல்லோருக்குமே தெரிந்திருக்கும். மிக முக்கியமாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினுடைய பேஸ்புக் பக்கத்தையும் நாங்கள் சரிபார்த்திருக்கிறோம், ஆராய்ந்திருக்கிறோம், அலசி இருக்கிறோம். அவரோடு பேச போகிறோம், புத்திசாலித்தனமாக செயற்பட போகிறோம். அவரோடு சேர்ந்து எதிர்காலத்தில் என்னென்ன நடவடிக்கைகளை யாழ்ப்பாண மக்களுக்காகவும் செய்யலாம், இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்காகவும் செய்யலாம், அவரிடமிருந்து மருத்துவ ரீதியாக என்னென்ன விடயங்களை கையாண்டு நாங்கள் சிறப்பாக செயற்படலாம் என்பது சம்பந்தமாக தெளிவுபடுத்தப் போகிறோம் என்று சொல்லியிருக்கிறார். அத்தோடு அவர் நின்று விடவில்லை. தற்போதைய அரசாங்கம் மக்களினுடைய அபிலாஷைகளை நிறைவேற்ற வகையில செயற்பட போகிறது, செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பது சம்பந்தமாகவும் நம்பிக்கையான கருத்தையும் சபாநாயகர் அசோக் ரங்வல அவர்கள் சொல்லியிருந்தார். ராமநாதன் அர்ச்சுனா தற்போது மிக பெரும் பேசுபொருளாக நாடு பூராகவும் பேசப்பட்டதன் விளைவாக சபாநாயகரும் அவரோடு பேசி தெளிவான விளக்கங்களை கொடுக்கப் போகிறாரா அல்லது சபாநாயகரும் தெளிவற்று போகப் போகிறாரா என்பது தெளிவாக தெரியவில்லை. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.